பூஜை அறை பூஜை அறை வாஸ்துப்படி எப்படி அமைக்கணும், பூஜை அறையில என்னென்ன மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது
இன்னைக்கு பூஜை செய்வதற்காகவே பல பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறோம். ஆனால் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். அவருக்கு இறைவன் வேற என்ன வழியை கொடுக்க முடியும்? அவர் பெயிண்டிங்காக இருக்கார், சரியான பெயிண்டர், பயங்கரமாக வரைவார் சுவாமி படம்.
சொன்னீங்க சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான இறைப்படங்களை வைக்க கூடாது அப்படின்னு நீங்க எந்தெந்த இறைப்படங்களை சொல்லுவீங்க
அதனால நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, அது சரியாக சுத்தமாக.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? சார்? இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜை அறை பூஜை அறை வாஸ்துப்படி எப்படி அமைக்கணும், பூஜை அறையில என்னென்ன மாதிரி தவறுகள்லாம் செய்யக்கூடாது.
முதல்ல இரநூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தாலாம் வந்து காலையில் எழுந்து ஏர் கலப்பையை தூக்கி தோளில் வச்சுக்கின்னு கழனிக்கு தான் போனாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பூஜை செய்யவில்லை. அன்னைக்கு தாத்தா ஆரோக்கியமாக இருந்தார், அப்பா ஆரோக்கியமாக இருந்தார். இன்னைக்கு பூஜை செய்வதற்காகவே பல பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறோம். ஆனால் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். அப்போ என்ன சொல்ல வரோம் இந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதன் பரிணாம வளர்ச்சியின்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயம் மாற்றிக்கிட்டே வராங்க. அப்போல்லாம் ஊரில் ஒரு ஃபோன் இருக்கும், ஃபோன் பண்ணி இன்னார் பேசுகிறேன்னு சொன்னால் அவங்க ஃபோனை வந்து வச்சுட்டு போய் அவங்க வீட்டில் கூப்பிட்டுட்டு வருவாங்க. சென்னையில் வேலை செய்கிறவங்க. அதுக்கப்புறம் பேசுவாங்க, சென்னையிலேருந்து நான் பேசுகிறேம்மா, அவன் பையன் மாடு நல்லாகுதா ஆடு நல்லாகுதா அப்படின்னு கேட்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜின்னு வந்து டபுள் ஒன் டபுள் ஜீரோன்னு ஒரு ஃபோன் நான்லாம் யூஸ் பண்ண காலங்கள்லாம் இருக்குது. டபுள் ஒன் டபுள் ஜீரோ கோவத்தில் தூக்கி அடித்தா கூட நாலு நாளாக புரிஞ்சிடும், மறுபடியும் எடுத்து என்ன ஒன்றா சேர்த்துக்கலாம். அந்த ஃபோனில் வந்து பாம்பு கேம் வரும், அது விளையாடுறது ஒரு தனி ஒரு ஹாப்பி. அது அந்த காலங்கள்லேருந்து இன்றைக்கி ஃபோன் மாறி டெக்னாலஜி மாறி வாட்ஸ்அப் வந்து விசாட் வந்து டெலிகிராம் வந்து இவ்வளோ வந்து நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் இல்லையா? ஆனால் இவ்வளோ பரிணாம வளர்ச்சி அடைந்தாலும் அதற்கு பின்னாடியே ஒன்று நம்ம கூட வளர்ந்துட்டு வருது. அதுதான் பார்க்கணும். என்ன, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ தூரம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதோ அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கூட அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்தில் இருந்ததான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏதோ கணவனும் மனைவியும் சண்டை போட்டுவாங்க, ஈவினிங் வந்தால் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இனம் புரியாத எல்லா இடத்துலையும் பயம், தோல்வி, நோய், மன அழுத்தம், கடன் பிரச்சனைலாம் அதிகமாயிடும். இதிலிருந்து விடுபடுவதற்கு எதனா வழி கிடைக்குமா என்று தேடி ஓடக்கூடிய இடம்தான் அந்த ஆன்மீகம். சில பேர் தான் பியூர்லி வந்து முக்தி வேணும், ஞானம் வேணும்னு போகிறவங்க. பல பேர் வந்து இறைவனுடைய அனுகிரகம் வேணும், நான் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும், கடன்லேருந்து தப்பிக்கணும், முடியல, எதனா ஒரு வாழ்க்கை ஒரு பாயிண்ட்ல மாறிவிடாதான்னு ஓடுறோம்.
இவ்வளோ வளர்ச்சி அடைந்தன்னா ஏன் நம் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கு டெக்னாலஜி மூலியமா எதுவும் நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னா, அதை தான் இறைவன் சொல்கின்றான், நீ செய்கின்ற செயலுக்குண்டான கூலியை நீ அனுபவித்தே தீர வேண்டும், அதற்கு பரிகாரம் கிடையாது. கொடுத்து வைத்தவன் என்னன்னா, நீ என்ன கொடுத்தியோ அது உனக்கு திரும்பி கிடக்கும். நீ இன்னொருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தா இன்னொருத்தர் மூலியமா உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ நாம் எதை செய்கின்றோமோ அதை திரும்பி பெற வேண்டும். இதை முக்கியமா இதை நீங்க ஃபாலோ பண்ணணும், முதல் விஷயம். ரெண்டாவது, ஆன்மீகத்தில் முழுமையான பலனை நீங்கள் பெற வேண்டும், இறை அருள் பெற வேண்டும் என்றால் முதலில் உயிர் வதை செய்யக்கூடாது. நான் நேற்று ஃபுல்லாக பிரியாணி சார், பிரானு நல்லா சாப்பிட்டேன். காலைல நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திரியை சேர்த்து, தாமரை தண்டு சிறியை சேர்த்து அஞ்சு விளக்கு எண்ணெய் ஏற்றிட்டேன் சார்னா ஒன்றும் அதை பலன் கிடையாது. ஒரு கோழியை பிடிச்சி சுத்தண்ணியில் கொதிக்க கொதிக்க கொதிக்கிற சுத்தண்ணியில் போட்டு எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு உயிரை ஒரு உயிரை துடிக்க துடிக்க சாவடிச்சுட்டு நான் வந்து காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எழுந்தேன் சார். என்கிட்ட வந்து ஆயிரத்தெட்டு முறை வந்து நான் வந்து ஒரு மந்திரம் சொல்கிறேன், கந்த சஷ்டி படிக்கிறேன்னா அது பலனை தராது. எப்பொழுது ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர்கிறானோ அப்பொழுது அவன் வாழ்க்கை மாறுகிறது. நான்வெஜ்ஜை விட்டுருங்க, நான் கட்டாயப்படுத்தலை. எப்பொழுது உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுடைய உள் மனசாட்சிக்கு அது வேணான்னு தோணுதோ அன்னைக்கு தூக்கி போட்டு வாங்க, உங்கள் லைஃப் மாறும். ரெண்டாவது, ஏன் நம்ம ஒரு வீட்டில் வந்து பூஜை அறையிலே தென்கிழக்குலையும் வடமேற்குலையும் வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, இது இரண்டுமே நெருப்புகள் எரியுவதற்குண்டான சரியான இடமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா வடகிழக்கு என்பது ஜலமூலை, தண்ணியில் போய் நீங்கள் நெருப்பு வைக்கக்கூடாது. தென்மேற்கு என்பது கணவனும் மனைவியும் ஒன்றா இருக்கக்கூடிய ஏரியா, அங்கே போய் நீங்கள் தீபத்தை ஏற்றக்கூடாது. தென்கிழக்கு என்பது நிச்சயமாக அக்னி மூலை, அங்கே நீங்கள் நெருப்பை ஏற்றலாம். வடமேற்கு என்பது காற்று மூலை, நீங்கள் நிச்சயமாக அங்கே நெருப்பு எரியலாம் என்பதற்காக தான் வடமேற்கிலையும் தென்கிழக்கிலையும் நீங்கள் நிச்சயமாக பூஜை ரூம் அமைத்துக் கொள்ளலாம் என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்டுறோம். அப்போ அந்த பூஜை ரூம்ல என்ன தவறு நடக்குதுன்னா, தந்திரம் எந்திரம் மந்திரம் என சொல்லக்கூடிய எந்த பொருட்களையும் நீங்கள் சேர்க்கக்கூடாது. அதிகமான சுவாமி படங்களை எங்கே அதிகமாக வச்சிருக்கூடாதுங்க, செலக்டிவாக வச்சிருங்க. பத்து படம்னா பத்து படம் தான். போன இடத்துல ஒரு படத்தை வாங்கி வந்து வைக்கிறது, பின்னம் பட்ட படத்தை வச்சிருப்பது, விபூதி குங்கும கவரை அங்கேயே வைத்திருப்பது, அழுகி போன பழங்கள், அழுகி போன எலுமிச்சை பழங்களை வைத்திருப்பது போன்ற பல விஷயங்கள் அங்கே தவறுகள் நடக்கக்கூடாது. அங்கே எப்பவுமே ஒரு வாசனையாக ஒரு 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 நல்லா போனாலே ஒரு ஒரு ப்ளசண்டாக ஃபீல் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து அந்த இடத்த வைத்திருப்பது ஒரு உத்தமம் நான் சொல்லுவேன்.
ஸோ ஒரு வீடு என்றால் அந்த வீட்டில் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கிலும் வடமேற்கில் இருக்கக்கூடிய வடமேற்கிலும் பூஜரம் அமைப்பது மிக மிக சால சிறந்ததாக நாம் பார்க்கிறோம். அப்போ பூஜரம் அமைச்சிட்டோம், இறைவனை வழிபடுறோம். ஆனால் நம்மளுடைய செயல்கள் பிறரை துன்புறுத்தும் மாதிரி இருந்துச்சுன்னா அது பலன் தராது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். எல்லாமே செஞ்சிடறோம், ஆனால் ஏதோ ஒரு மனிதன் நம்மளால் கஷ்டப்படுறான், காயப்படுறான், துன்பப்படுறான், வேதனைப்படுறான், துக்கப்படுறான்னா இந்த பூஜரம் வைத்து நம்ம வழிபடக்கூடிய இந்த வழிபாட்டு முறையில பலன் கிடைக்காது. நம்ம காலைல டெய்லி இருந்து நாலரை மணிக்கு விளக்கேற்றலாம், தப்பு இல்லை, ரொம்ப நல்லது. ஆனால் எங்கேயோ ஒரு மனிதனை நாம் காயப்படுத்தி விட்டு ஏமாற்றி விட்டு நாம் வந்து விளக்கேற்றுவது எந்த விதத்தில் சாத்தியம்? அது இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் ஒரு மனிதன் தன்னைத்தானே உணர வேண்டும். தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்து பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அதாவது ஒருவன் மனமறிந்து தவறு செய்துவிட்டால் ஒரு நாள் நிச்சயமா அவன் மனசை அவனே வந்து காயப்படுத்துவான். அதுன்னு திருவள்ளுவர் சொல்றார். ஆனால் நம் மனமறிந்து யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்து, எந்த உயிரையும் பலியிடாமல் வாழ்ந்து சரியாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த வடமேற்கு தென்கிழக்கில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய இறைவன் முழு அனுகிரகத்தோடு பரிபூரணமாக உங்களுக்கு ஆசி வழங்குவார் என்று நம்ம சொல்றோம்.
சார், பொதுவா இப்ப பூஜை ரூம்ல நிறைய படங்கள் வைக்க கூடாது அப்படின்னு ஒரு சில தரப்பினர் சொல்றாங்க, கம்மியா வச்சுக்கோங்க அப்படின்னு. ஒரு சில தரப்பினர் கோவில்ல அந்த விக்கிரகம் எப்படி இருக்கோ அங்க கிடைக்கிற போட்டோ அதே போட்டோவை வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. உங்க கருத்து என்ன?
என்னுடைய கருத்து என்னன்னா, கோவிலில் கிடைக்கிற அந்த கர்ப்பகிரகத்து படத்தை தான் வாங்கி வந்து வைக்க வேண்டும் என்பது ஒரு தவறான கருத்தாக நம்ம பார்க்கணும். அது நம்மளுடைய கண்ணோட்டத்தில் வேண்டாம் தான் சொல்றோமே கண்டி, சொன்னவர்களுக்கு அவங்க ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லியிருப்பாங்க, அவங்களை நாம் தவறு என்று சொல்லவில்லை. நம்மளுடைய கண்ணோட்டத்தில் அது தவறு. நாம் எந்த சுவாமி படத்தை வாங்கிட்டு வந்தோம்னாலும் வைக்கலாம். நீங்கள் பெயிண்டிங்கில் இருக்கக்கூடிய சாமி படத்தை கூட வச்சு நீங்கள் சரணாகதியாக இறைவன் நம்பினா இறைவனாக மாறிடும். சரிங்களா? ஒரு கல்லுக்கு வந்து தண்ணியை ஊற்றி பொட்டை வச்சு சாமி நம்பினா கல் சனியாக மாறிடும், சனி பகவானாக மாறிடுவார். கல் சாமியை கருப்பண்ண சாமியாக மாறிடுவார். நீங்கள் படம் வைத்திருப்பது அந்த விஷயம் இல்லை, உங்களுடைய நம்பிக்கை எவ்வளோ தூரம் அது மேலே இருக்குன்றது தான் விஷயம். அதனால் நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவே தான் வரணும் அப்படி கிடையாது. ஒருத்தர் கை கால் ஒருத்தர் எழுந்து நடக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், வெளியே நடக்கவே முடியாது, ஆனால் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பார். ஆனால் சாமி படங்கள் வரைவதே அவர் தொழிலாக வச்சிருக்காரு. அவருக்கு இறைவன் வேற என்ன வழியை கொடுக்க முடியும்? அவர் பெயிண்டிங்காக இருக்கார், சரியான பெயிண்டர், பயங்கரமாக வரைவார் சுவாமி படம். சரிங்களா? அவர் அவர் வரைகிற படத்தை பார்த்தா நம்மளுக்கு அதை வாங்கிட்டு வரணும்னு தோணும், வேணான்றவங்களுக்கும் வாங்கிட்டு வரணும்னு தோணும். அதனால இது நிறைய பேர் இதை சார்ந்து இருக்கிறாங்க.
அப்போது கருவறையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை தான் எடுத்துகிட்டு வந்து வைத்து நான் வீட்டில் வழிபட வேண்டும் என்பது முதலில் தவறு. அப்படி அல்ல, எந்த படத்தை வேணாலும் வச்சுக்கோங்க, சரியாக வச்சுக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சூப்பரா சொன்னீங்க சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான இறைப்படங்களை வைக்க கூடாது அப்படின்னு நீங்க எந்தெந்த இறைப்படங்களை சொல்லுவீங்க?
மேடம், இதை கரெக்டாக நம்ம இதில் மட்டும் ஒரு சின்ன ஒரு விதி விலக்கு உண்டு. என்னென்னா, சில பேர் வந்து ஆக்ரோஷமான கடவுளை வைக்க வேணான்னுவாங்க. இப்போ காளின்னு ஆக்ரோஷம் நம்ம சொல்கிறோம். காளி உபாசகர்கிட்ட போய் கேட்டோம்னா காளி ஒரு குழந்தைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது ஆக்ரோஷம், புரியுதுங்களா? நாகம் சர்ப்பம் வைத்த படத்தை வைக்க வேணாம்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு அந்த தாய் தான் ராகுவோடைய ஆதிக்கம் சில பேருக்கு இருக்கும். அந்த தாய் வந்த பிறகு தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றமே ஏற்படும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக வேறுபடும். எல்லாருமே நீங்கள் இதை தான் செய்யணும்னு சொல்ல முடியாது. அப்படி அல்ல. ஒரே ஹோட்டலில் ரெண்டு பேர் சாப்பிட்றான், ஒருத்தன் நல்லா இருக்குன்றான், ஒருத்தன் நல்லா இல்லைன்றான். ஒரே உணவு, ஒருத்தன் காரமாக இருக்குன்றான், ஒருத்தன் கரெக்டாக இருக்குன்றான். என்ன பண்ணலாம்? ஒரே மாஸ்டரு, ஒரே சமையல், வெவ்வேறு தன்மைகளை உடைய நாக்கு. அதே மாதிரி தான் பலன்களும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். அதனால் இந்த படங்களை வைப்பதில் நீங்கள் வந்து தயவு செய்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதை நம்ம ஓவராலாக அப்படி சொல்ல முடியாது, இதெல்லாம் வைக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று சொல்லலாம், என்ன சொல்லலாம்? அதிகமாக வைக்காதீங்க, அதை மட்டும் நம்ம தெளிவாக சொல்லலாம்.
சிறப்பு சார். அதே மாதிரி இதுல இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா விளக்கு. ஒரு சில பேர் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துவது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் தினமும் குத்து விளக்கு ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல உங்களோட கருத்து சார்?
ஒரு வீட்டில் காமாட்சி விளக்கு நிச்சயமாக ஏற்ற வேண்டும். அது கஜலட்சுமி விளக்கமாக இருந்தாலும் அஷ்டலட்சுமி விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமாக காமாட்சி விளக்கோ அஷ்டலட்சுமி விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுவது மிக சிறப்பு, சால சிறந்தது. இல்லை உங்களால் முடியும்னா நீங்கள் குத்து விளக்கு ஏற்றிங்க. ஆனால் நீங்கள் குத்து விளக்கு ஏற்றுறதுனால குத்து விளக்கு தான் ஏற்றணும்னு சொல்லாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். தீபம் எரிய வேண்டும், அதுதான் அங்கே விஷயம். அதில் காமாட்சி விளக்கு ஒன்று தான் ஏற்றணும், அதை நல்லா புரிஞ்சுங்க. அகல் விளக்கு நீங்கள் எத்தனை நாள் ஏற்றிக்கிங்க. என் மாமியார், அதாவது காமாட்சி விளக்குடைய தாத்பரியம் என்ன? குலதெய்வத்துக்கு தான் காமாட்சி விளக்கு சமர்ப்பணம். ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் தானே. இப்போ ஒரு சில வீட்டில் நாலஞ்சு காமாட்சி விளக்கு இருக்கும். கேட்டால் என் மருமகள்னு சொல்லுவாங்க. அது தவறு. மருமகள் வந்த பிறகு மாமியாருக்கு அங்கே வேலை என்பதனால மாமியாருடைய விளக்கை எடுத்து ஓர வச்சுட்டு மருமகள் எடுத்துட்டு வந்த விளக்கை ஏற்றணும். இதுதான் தாத்பரியம். அதனால் நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, அது சரியாக சுத்தமாக வாரத்துக்கு ஒரு வாட்டி அழகாக வந்து சுத்தம் செய்து ஏற்றுங்க. நிச்சயமாக அது நல்ல பலன்களை தரும். குவாலிட்டியாக எண்ணெய் வாங்கி ஏற்றுங்க. முடிஞ்சால் அந்த எண்ணெயில் பச்சை கற்பூரம் கிராம்பெல்லாம் போட்டு ஏற்றுவது இன்னும் கொஞ்சம் சிறப்புகளை தரும். அவ்வளோதான்.
அதான் உண்மை.
சிறப்பு சார், ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி மேடம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சம்பத் சுப்பிரமணி சார் நடத்தக்கூடிய ஒரு அருமையான மிளகாய்த்தூள் அபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முருகர் கோயில்ல நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே மிளகாய் தூளை, காஞ்ச மிளகாய் தூளை அரைச்சு உங்க கையால எடுத்துட்டு வந்து அதுல கலந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் விலகும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.